மனுஷன் சாரி கேட்கிறேன்.
நடிப்பு புண்டை படம், நடிப்பு புண்டை படம்,
நடிப்பு நடிப்பு
நீ புண்டை நடிக்கிற நடிப்பு புண்டை.
நடிப்பு ஏச்சும் போய் கொண்டு வந்து பேச, சிங்கத்திட்ட பேச, சிங்கம் பேச, சிங்கம்
வா கிட்ட வா, வா சிங்கா பேச சிங்கா, நீ தான் பேசணும்.
வா, என் மூஞ்சா தெரிய முடியாது, என் மூஞ்சா.
இல்ல இங்க வாங்க பாரு. இன்ஃபார்ம் போலீஸ் போலீஸ்
அபி மன்னிச்சிரியாண்ணா? அபி மன்னிக்கிறேன்னு ரெண்டு குத்து குத்துட்டா கேக்குறான், அப்படி கேக்குறான்.
ஏய் சில்ற திருப்பி ஒரு கேட்டா சார் வேணா மன்னிச்சிருன்னு சொல்றா.
அண்ணா சாரி, நான் மன்னிச்சு கேட்கிறேண்ணா.
சரி தம்பி விட்டுறேன்டா, விட்டேன்டா. அபி இன்னொன்னு விட்டா. ஏ இந்தா, என்ன இப்ப என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற? என்ன கேக்குற?
டேய் ஆத்த புடிக்கல செல்லா பண்ணுங்கலாம்.
இங்க என்ன விட்டானே சிங்கா, நீ சொல்லு சிங்கா.
சரி ஆஃப் பண்றா, ஆஃப் பண்றா.
நீ விட்டான் சிங்கா, வீடியோ வீடியோ நீ விட்டா
ஏய் அவன வீடு எடுக்கா. சரி சரி. ஏய் கரெக்டா படம் எடுத்துட்டு இருக்கேன் கரெக்டா.
விட்டா
நான் அடிச்ச போது வீடியோ இன்ஸ்டால நான் விட்டுருப்பான் அந்த உளுத்தா. சரி போ.
விட்டா சொல்லிட்டான் சிங்கா அப்படியே விட்டா போதுமா?
விட்டா இன்னொன்னு விட்டா
ஆசி இருந்துட்டானா?
விட்டா மேல
அடுத்து உனக்கு கொடுக்க
அவனு குடுறா, அவனு குடுறா.
ஏய் சிங்கா இன்னொன்னு விட்டா, இன்னொன்னு விட்டா, விட்டா விட்டா. அதான் இன்னொன்னு விட்டுரும் பாரு. இல்லை மாடல் மாடலா விட்டா.
போதுமா சிங்கா?
பாட்டில் எனக்கு பத்தல, பாட்டில் பாட்டில் பாட்டில்.
டேய் சித்திர போறான்டா. டேய் அவன் மன்னிச்சு கூட சொல்றான் பாரு, அப்படியே விட்றா.
அப்படியே இன்னொன்னு விட்டா விட்டா பாரு, அதான் நிக்கிறான். விட்டா ஒரு இன்னொரு வாட்டி விட சொல்லிட்டாங்க. விட சொல்றாங்க, என்னடா பண்ண முடியும்? கையை கட்டு, கையை இறுக்கமா கட்டணும், கையை கட்டு. விட்றாங்க, என்ன பண்ண விட்றாங்கிறாங்க.
யாருங்க?
சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
என் பேர் அகமது ரியாஸ், சட்ட உரிமைகள் கழக மாநில தலைவர் சார். ஒரு சின்ன தகவல் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ ஒரு காணொலி ஒன்று பரவுது சார்.
சொல்லுங்கள் சார்.
அது நம்ம ஐடிஐல படிக்கிற பையனா?
ஐடிஐ பற்றி தான் சார். ஒரு 25 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் சார் அது.
சரிங்க சார்.
ஆமாம், ஆ அது இது பண்ணி பையங்களை அரெஸ்ட் பண்ணி இது பண்ணி வச்சுட்டாங்க சார்.
அந்த குண்டு பையன் அவனை தன்னை ரவுடியாவே ஃபார்ம் பண்ணிட்டு வரானா சார்?
சிறார் சிறைச்சாலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆ
அவன் காலை தூக்குற விதம் பாத்தீங்களா சார் அந்த காணொலியில?
அதான் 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 அதான்
அந்த பையன் மூக்குல ரத்தம் வடியுது.
ஆ சார், எஸ்சி எம்பிசி ஜாதி பிரச்சனை சார் அது.
ஐயோ,
அந்த மாரி போய் அதை இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் இப்போ இது பண்ணி ஒரு நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணி சிறார் சிறைச்சாலையில் அடைச்சிட்டாங்க.
ரொம்ப சிறப்பு சார், சிறப்பு சார்.
கொஞ்சம் செஞ்சாச்சு சார்.
அடிபட்ட பையன் வந்து சாதி பாகுபாடு கூட ரெண்டாவது சார், அது ரெண்டாவது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதா வேணா இருக்கட்டும், ஏன் அது மாதிரி ஒரு தாக்குதல் அந்த பையன் மேல?
ஆ அது என்னன்னு பசங்களை வந்து நம்ம அப்படி இருக்காலும் சார், ஒன்றுமே சொல்ல முடியாத சூழ்நிலை. இப்போ நாங்கள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
குழந்தைக்குள்ள இல்ல சார், இந்த விஷயத்துக்காக பண்றானுங்க ஜாதி முதல்ல. அது
அது அது அந்த மாரி இப்போ ஒன்று ஒன்று உள்கருத்து நடக்குது சார். அதெல்லாம் அது அது நம்ம அது ஆ அதான் அதான் அதான்.
ரொம்ப கொடுமையா இருக்கு சார். குழந்தைங்க கிட்ட விதைக்கிறது வலியா இருக்கு சார் எனக்கு கேட்கும் பொழுது.
அது சம்பவம் வந்து நம்ம பசங்க வந்து நம்ம ஐடிஐ பசங்க தான். ஆனால் நடந்த சம்பவம் வந்து வெளியில் நடந்ததுங்க. அது நடவடிக்கை எடுத்தாச்சு.
இல்ல, ஒரு டைம் வளாகத்துக்குள்ள நடக்குது பாத்தீங்களா?
எடுத்து
ஒரு டைம் ஐடிஐ வளாகத்துக்குள்ளே நடக்குது, அது பேக்ரவுண்ட்ல வருதுங்களே.
என்ன சார்? இல்லை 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 இல்லைங்களா, எல்லாமே வெளியில் தான் அது. அது எப்படின்னா அந்த பெரிய கோயில் இருக்குங்க.
ஒன்று காம்பவுண்டு சோறு, வெளி காம்பவுண்டு சோறு ஒண்ணுல நடக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அதே தம்பிக்கு மறுபடியும் அதே உள்ளேயே ஒரு முறை நடக்குது.
இல்லைங்களே, அப்படி ஒன்றும் சார் நான் பார்க்கவே இல்லைங்களே இது வரைக்கும் அந்த மாதிரிலாம்.
உள்ள பரவாயில்ல சார். சார் உள்ள நடந்தா கூட நீங்க என்ன சார் பண்ண முடியும்?
சரி சரி ஆ சரி சரி.
என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு நிர்வாகத்தை நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது.
இல்லை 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 அதான் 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 ஆ அதான் அதான்
ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறு செய்தவன் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டான், அதுதான் ரொம்ப.
கண்டிப்பாக அதை இது பண்ணியாச்சு. அஞ்சு பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சாச்சுங்க சார். உள்ள நடவடிக்கை எடுத்தாச்சு உடனடியாக.
ஓ, அஞ்சு ஒருத்தர் மட்டும் சிறார் சிலைக்கா?
5 பசங்களும் சிவாஜிநகரில் கொண்டு போச்சாச்சு.
5 பேருமே போயிட்டாங்களா? அதுல அடிச்சதே 2 பேர் தான் போல சார்.
ஆமாம் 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 ஆமாம். அது 2 பேர் தான் அதெல்லாம் உடந்தையாக இருந்தாங்கல்ல பக்கத்தில்.
ஓ ஓ ஓ அருமையான நடவடிக்கை சார்.
ஓ அதனால 5 பேருமே எடுத்து உள்ளே வச்சாச்சு சார்.
சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் சொல்லுவேன், குற்றம் நடக்காமல் தடுக்க முடியாது.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆ ஆ
ஆனா நடந்த குற்றத்துக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும், நிரபராதிகள் பாதிக்கப்படக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, தண்டிக்கப்படணும். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதுல தெளிவா இருக்கும்.
இல்லை சரி இல்லை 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களை நான் பிளைம் பண்ணல சார். இவ்வளவு பெரிய நிர்வாகத்தை நடத்தும் போது நம்ம அது குற்றமா சொல்லலை, பட் நடந்ததுக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி. இல்லை இல்லை அது செஞ்சாச்சு சார். செஞ்சு அந்த மறுநாளே, அதாவது சுதந்திர தினத்தை அன்னைக்கு முதல் நாள் நடந்த சம்பவம் அன்றைக்கி மறுநாள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க.
ஓகே, சூப்பர் சார், ரொம்ப நன்றி சார்.
செஞ்சாச்சு சார்.
ஏன்னா இது ஊக்குவிக்கிற கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கும் ஒரு சில இடங்கள்ல.
நன்றி சார், நன்றி. கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க சார்.
பரவாயில்ல, நீங்க இதை தடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் சார்.
அதான் அதான் சந்தோஷம் சந்தோஷம்.
இப்ப பசங்க எந்த சிறையில சார் இருக்காங்க?
இது தஞ்சாவூரில் மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் கொண்டு போய் நாகப்பட்டினத்துலேருந்து தஞ்சாவூரில் கொண்டு வச்சிருக்கதா தகவல் சார் எங்களுக்கு.
எந்த சிறை? ஓ ஓ ஓ
ஆனால் 2 முறை ஹியரிங் போயிருக்காங்க. எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கங்கிறது தெரியலைங்க இன்னும்.
கல்லூரி அவுட்டும் டிஸ்மிஸ் பண்ணியாச்சு இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார். நான் அதை இது பண்ணி டேரக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் தபால் கொடுத்துட்டேன்.
சூப்பர் சார், சூப்பர் சார், ரொம்ப நன்றி சார், நன்றி.
செஞ்சுட்டேன் சார். அது நன்றிங்க சார், நன்றிங்க.
அந்த பையன் காலை தூக்கிட்டு அது ஸ்டைலா அடிக்கிறான் சார், அதை பார்க்கும் போதே கோபமா வருது.
ஆமாம் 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 சார், ஆமாம் சார், ஆமாம்.
தவறான செயல். ரொம்ப சந்தோஷம் சார், நன்றி.
அதுக்கு முன்னாடியே சும்மா அவரோட நடவடிக்கையே கொஞ்சம் மாதிரியா இருந்தால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் வச்சிருந்தான். அது அதுவுமே வெளியில் போய் நடந்துருக்குங்க அதெல்லாம்.
ரொம்ப சந்தோஷம் சார், நடவடிக்கை எடுத்ததுக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
Thank you sir, thank you.